வணக்கம். இந்திய நேரப்படி இரவு எட்டு முப்பது மணி செய்திகள். முதலில் ஜெம் தலைப்புச் செய்திகளை காணலாம். பீகார் விரைவில் கிழக்கு இந்தியாவில் ஜவுளி மற்றும் சுற்றுலாவின் முக்கிய மையமாக மாறும். பீகார் இளைஞர்கள் அனைவரும் சொந்த மாநிலத்தில் பணியாற்ற வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி உரை. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்தில் இருந்து L V M three rocket விண்ணில் ஏவப்பட்டது. அயனம்பாக்கத்தில் கோவில் குளத்தில் மூழ்கி இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு. குழந்தைகளின் பெற்றோருக்கு தலா ரூபாய் மூன்று லட்சம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தேர்தலை சீர்குலைப்பதற்கான திட்டமிட்ட சதியே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம். சென்னையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் திருமாவளவன் உரை. மெக்சிகோவில் ஹெர்மோசிலோ நகர மையத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகளை காணலாம். பீகார் விரைவில் கிழக்கு இந்தியாவில் ஜவுளி மற்றும் சுற்றுலாவின் முக்கிய மையமாக மாறும் எனவும் பீகார் இளைஞர்கள் அனைவரும் சொந்த மாநிலத்தில் பணியாற்ற வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பீகார் போஜ்பூர் மாவட்டத்தில் உள்ள அர்ராவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது காங்கிரஸ், ஆர்ஜேடி பீகாரின் அடையாளத்தை அழிக்க விரும்புகின்றன என்றும் வாக்காளர்கள் இரண்டு கட்சிகளை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் குண்டுவெடிப்புகள் நடந்தன என்றும் ஜம்மு காஷ்மீரில் எந்த அரசாங்கமும் முன்னூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்ய முடியாது என்றும், ஆனால் நான் ஒரு உத்தரவாதம் அளித்து அதை செய்தேன் என்றும், பீகார் விரைவில் கிழக்கு இந்தியாவில் ஜவுளி மற்றும் சுற்றுலாவின் முக்கிய மையமாக மாறும் எனவும், பீகார் இளைஞர்கள் அனைவரும் சொந்த மாநிலத்தில் பணியாற்ற வேண்டும், மாநிலத்தை பெருமைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் எனவும், தேர்தலுக்கு பிறகு ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளும் மோதிக்கொள்ளும் எனவும், காங்கிரஸ் ஆர்ஜேடி கட்சியை சேர்ந்த தேஜஸ்வியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க விரும்பவில்லை எனவும் இரண்டு கட்சிகள் இடையே மிகப்பெரிய உட்கட்சி மோதல் நடந்து வருகிறது. வரும் ஆண்டுகளில் ஒரு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது எனவும், இதற்கான அனைத்து திட்டங்களும் மக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்திலிருந்து நான்காயிரத்து நானூற்று பத்து கிலோ எடை கொண்ட சி எம் எஸ் செயற்கைக்கோள்களுடன் L V M three rocket விண்ணில் ஏவப்பட்டது. நாட்டின் தகவல் தொடர்பு வசதிகளை மேம்படுத்த இஸ்ரோ சார்பில் இதுவரை நாற்பத்தெட்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செலுத்தப்பட்ட ஜி சாட் செவன் செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் விரைவில் நிறைவடைய உள்ளது. அதற்கு மாற்றாக சுமார் ரூபாய் ஆயிரத்து அறுநூறு கோடியில் அதிநவீன C M S three G sat seven R செயற்கைக்கோளை இஸ்ரோ தற்போது வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் L V M three rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்திலிருந்து இன்று மாலை ஐந்து இருபத்தி ஆறு மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இது பாதுகாப்பு பணி மற்றும் கடலோர எல்லைகளை கண்காணிக்க L V M three rocket இன்று ஏவப்பட்டது. இது ரூபாய் ஆயிரத்து அறுநூறு கோடியில் தயாரான நவீன செயற்கைக்கோளை நிலைநிறுத்துகிறது. எல் வி எம் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அயனம்பாக்கத்தில் கோவில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த இரண்டு குழந்தைகளின் பெற்றோருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்ததுடன் தலா ரூபாய் மூன்று லட்சம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் அயனம்பாக்கத்தில் மகாத்மா காந்தி நகரில் தமிம் அன்சாரி என்கிற தமிழரசு என்பவர் தனது மனைவி வசந்தா மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் பணி நிமித்தம் காரணமாக தங்களது இரண்டு குழந்தைகளான ஐந்து வயது ரியாஸ், மூன்று வயது ரிஸ்வான் ஆகியோரை வீட்டில் விட்டுவிட்டு வெளியில் சென்றனர். இதனிடையே குழந்தைகள் இருவரும் அருகில் உள்ள பொன்னியம்மன் கோவில் குளத்தில் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளனர் என்ற துயரகரமான செய்தியை கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தேர்தலை சீர்குலைப்பதற்கான திட்டமிட்ட சதியே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்று சென்னையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் தொடர்பாக சென்னையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேசினார். அப்போது ஒவ்வொரு வாக்காளரும் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நான்கில் ஆண்டில் சிறப்பு வாக்காளர் பட்டியலில் இருந்த தன்னுடைய பதிவை அடையாளம் கண்டு இப்போதைய விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு ஒவ்வொருவருக்கும் நீண்ட நேரம் தேவைப்படும் என்றும் இந்த சட்டவிரோத நடவடிக்கையை எதிர்த்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தப்பட்டுள்ளது எனவும் அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு நடவடிக்கையை அறிவித்திருப்பது நீதியை மறுப்பதாகும் என்றும் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதுள்ள வாக்காளர் பட்டியலை இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலோடு உத்தேசமாக பொருத்தி பார்த்ததில் சுமார் நாற்பது விழுக்காடு வாக்காளர்களின் பெயர்களே முழுமையாக பொருத்திருக்கின்றன என கூறப்படுகிறது. எவ்வளவுதான் முயற்சித்தாலும் பத்து முதல் இருபது விழுக்காடு வாக்காளர்களின் பெயர்கள் இதில் விடுபட்டு போகும் எனவும், அதாவது தமிழ்நாட்டில் சுமார் ஒரு கோடி வாக்காளர்களின் பெயர்கள் விடுபட்டதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவும், இது தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை சீர்குலைப்பதற்கான திட்டமிட்ட சதி என்றே கருத வேண்டியுள்ளது என்றும் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மெக்சிகோவில் ஹெர்மோசிலோ நகர மையத்தில் செயல்பட்டு வரும் சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு மெக்சிகோவில் ஹெர்மோசிலோ நகர மையத்தில் செயல்பட்டு வரும் சூப்பர் மார்க்கெட்டில் எதிர்பாராத விதமாக நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தீ விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். இதில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான உயிரிழப்புகள் நச்சு வாயுக்களை சுவாசித்ததால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கட்சிக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாராட்ட வேண்டும் என்று மதுரையில் நடைபெற்ற அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான பூமி பூஜையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோலைகளபுரம் பகுதியில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மையத்திற்கான பூமி பூஜை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் மாமன்ற உறுப்பினர் எஸ் எம் டி ரவி உள்ளிட்ட மதுரை மாநகரின் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள், முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இந்த பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பாளர்களின் பிடியில் இருந்ததை தற்போது மாமன்ற உறுப்பினரின் முயற்சியால் மீட்டெடுக்கப்பட்டு தற்போது இப்பகுதி மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது என்றும், இப்பகுதியில் வசிக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று குடியிருப்பு வாசிகளுக்கு தடையில்லா சான்றிதழ் பெற்று பட்டா வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் செங்கோட்டையன் நீக்கப்பட்டது எனக்கும் மன வருத்தமாகத்தான் இருக்கிறது எனவும், என்னை எடப்பாடி பழனிசாமி நல்ல முறையில்தான் பார்த்துக் கொள்கிறார் எனவும், கட்சிக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி என்றும், இதனால் அவரை நாம் பாராட்ட வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
இன்னும் ஆறு மாதம் இது இன்னும் ஆறு மாதம் இருக்குது. எங்களை பொறுத்தளவுக்கு மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மக்கள்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது. உங்களுடைய ஏற்கனவே பணியாற்றி இருக்கிற செல்லூர் ராஜுனால அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடித்திருக்கா, இல்லை புதிதாக கொண்டு வர போகிறீங்களா? திமுக, அதுவும் திமுகவிலிருந்து கொண்டு வர போகிறாங்களா? ஒரு மாமன்ற உறுப்பினரே சமாளிக்க முடியல. மதுரையில் ஒவ்வொரு வார்டுலையும் மாமன்ற உறுப்பினரவே சமாளிக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்க முடியும், எப்படி சமாளிக்க முடியும் மக்களுக்கு தெரியும். அவருடைய நல்ல எதுக்காச்சும் போக முடியுமா? நாய் அவுத்து விட்டுருவாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு போனால் மனு கொடுக்கணும், கோரிக்கை வைக்கணும்னா நாய் அவுத்து விட்டுருவாங்க. அதை அதெல்லாம் அவங்கள ஜமீன்தார் போக்கில் இருப்பாங்க. திமுகன்றது என்னன்னா எப்போவுமே மக்கள் பணி செய்ய மாட்டாங்க.
ஒழிக என்று ஒலியை எழுப்பி கத்தினால் மட்டும் போதாது, வீடு வீடாக சென்று பாமகவிற்காக பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தொண்டர்களுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவுரை வழங்கினார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகம் முழுவதும் உரிமையை மீட்க தலைமுறைக்காக என்ற தலைப்பில் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி இன்று அரியலூர் மாவட்டத்தில் இப்பயணத்தை மேற்கொண்ட அவர் அன்புமணி ராமதாஸ் ஜெயங்கொண்டத்தில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது திமுக அரசு மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். உடனே கூட்டத்திற்கு முன்னால் இருந்த தொண்டர்கள் திமுக ஒழிக என்று கோஷமிட்டனர். அப்பொழுது பேசிய அன்புமணி ராமதாஸ் ஒழிக என்று கத்தினால் மட்டும் போதாது, கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யுங்கள் என்று தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் படையப்பா திரைப்படத்தில் நடிகர்கள் ரஜினி, செந்தில் ஆகியோர் பெண் பார்க்கும் படலத்தில் சட்டை மாற்றிய கதை கூறி அமைச்சர் சிவசங்கர் செந்தில் பாலாஜியை அன்புமணி ராமதாஸ் கலாய்த்தார்.
கோவையில் நடைபெற்ற ஷோட்டோகான் மாநில அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியை திருப்பாச்சி பட புகழ் நடிகர் பெஞ்சமின் துவக்கி வைத்தார். கோவையில் my karate international பயிற்சி மையத்தின் இருபதாவது ஆண்டு விழா முன்னிட்டு நிகான் ஷோட்டோகான் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. My karate international சார்பில் நடைபெற்ற போட்டியில் திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், கோவை, வேலூர், ஈரோடு, கரூர், மதுரை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற கராத்தே போட்டியின் துவக்க விழாவில் ஹிஜான் ஷோட்டோகான் கராத்தே சங்கத்தின் தமிழ்நாடு தலைமை பயிற்சியாளர் தியாகு நாகராஜ் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக Vijay நடித்த திருப்பாச்சி பட புகழ் நடிகர் பெஞ்சமின் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதனையடுத்து மூன்றாவது ஆண்டாக கட்டா மற்றும் கமுத்தே என இரண்டு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். கோவையில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் குஜராத் மாநிலத்தில் நடைபெற்றுள்ள தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தமிழக அணிக்காக பங்கேற்க உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளரும் my karate international karate பள்ளியின் தலைவர் செஞ்சாய் தியாகு நாகராஜ் தெரிவித்தார்.
வணக்கம், நான் திரைப்பட நடிகர் உங்கள் அன்பு திருப்பாச்சி பெஞ்சமின். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இந்த my karate இருபதாவது ஆண்டு துவக்க விழா ரொம்ப அற்புதமாக நடந்துகிட்ருக்கு. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, மாநிலங்கள், பல்வேறு இடங்கள்லேருந்து இங்கே வந்து அந்த மாணவர்கள்லாம் வந்து அவங்களோட திறமையை வெளிக்காட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. உடல் நலத்தை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக அட்டகாசமாக இந்த விளையாட்டு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஈவெண்ட்டை நடத்தி திறமையான கராத்தே மாணவர்களை அவங்க இந்த my karate school மூலயமா உலகுக்கு அறிமுகப்படுத்திகிட்டு இருக்காங்க என்பதை பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இதில் சிறந்து விளங்குறவங்க நிறைய பேர் இந்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் புக்கில் அவங்க வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கொல்கத்தாவிலிருந்து தஞ்சை ரயில் நிலையத்திற்கு வந்த இருபத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரம் சாக்கு பைகளை தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு ராலிகள் மூலம் அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டத்தில் இருநூற்று தொன்னூற்றி ஒரு கொள்முதல் நிலையங்கள் செயல்பாட்டில் உள்ளது. இதுவரை இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு ஒரு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொரு மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக நகர்வு செய்யப்பட்டுள்ளது. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருப்பில் உள்ள இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதினேழு மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டு நகர்வு செய்யப்பட்டு வருகின்றன. நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்வதற்காக எட்டு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று சாக்கு பைகளும் சேமிப்பு கிடங்குகளில் பனிரெண்டு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு சாக்கு பைகளும் இருப்பில் உள்ளது. இந்த நிலையில் கொல்கத்தா சணல் ஆலை மூலம் மேற்கு வங்க மாநிலம் பத்ரேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து தஞ்சாவூர் ரயில் நிலையத்திற்கு சரக்கு ரயில் நாற்பத்தி இரண்டு பெட்டிகளில் ஐந்தாயிரத்து நானூற்று அறுபது பண்டல்களில் இருபத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரம் சாக்கு பைகள் வந்தடைந்தது. இதனையடுத்து நூற்று அறுபத்தைந்து தொழிலாளர்கள் மூலம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள முன்னூறு நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்றது. மேலும் தஞ்சை மற்றும் கும்பகோணம் ஆகிய பகுதிகளுக்கு சரக்கு ரயிலின் மூலம் மொத்தம் ஐம்பத்தி நான்கு லட்சத்து அறுபதாயிரம் சாக்கு பைகள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு கைத்தறி, விசைத்தறி, தீப்பெட்டி உள்ளிட்ட அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா குடியாத்தத்தில் கொண்டாடப்பட்டது. குடியாத்தம் காமாட்சி அம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கைத்தறி, விசைத்தறி, தீப்பெட்டி உள்ளிட்ட அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நகராட்சி தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் கைத்தறி, விசைத்தறி, தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு அரசு பல்வேறு சலுகைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது என்றும் இதனை தொழிலாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். விழாவில் கைத்தறி, விசைத்தறி, தீப்பெட்டி உள்ளிட்ட தொழிலை பாதுகாக்க வேண்டும், நலிந்த தொழிலாளர்களுக்கு அரசு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளில் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. இதில் கம்பன் கழக தலைவர் பழனி, செங்குநாதர் சங்க தலைவர் ஜோதி, வழக்கறிஞர் கோபி, நகராட்சி உறுப்பினர் சீதா லட்சுமி, சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்யாற்றில் நடைபெற்ற டெங்கு கொசு புழு ஒழிப்பின் முன் கள பணியாளர்களின் சங்கத்தில் கலந்தாய்வு கூட்டத்தில் நான்கு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாற்றில் தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் தமிழ்நாடு டெங்கு கொசு மற்றும் புழு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு டெங்கு கொசு மற்றும் புழு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் சங்கத்திற்கு பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் ஆண்டு முழுவதும் பணி வழங்க வேண்டும், பழைய முறைப்படி வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலமாக ஊதியம் வழங்க வேண்டும், என்ஜிஓ மூலம் பணி வழங்குவதை உடனே ரத்து செய்ய வேண்டும், விலைவாசிக்கு ஏற்றவாறு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொன்னேரி ஆதித்தனார் அரங்கில் நடைபெற்ற பொன்னேரி வட்டார நாடார் சங்கத்தின் மாதாந்திர செயற்குழு கூட்டத்தில் சங்க வளர்ச்சியின் வரவு செலவு கணக்குகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டார நாடார்கள் சங்கத்தின் மாதாந்திர செயற்குழு கூட்டம் ஆதித்தனார் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் ஏ எஸ் நடராஜன் நாடார் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சின்னத்தம்பி நாடார், பொருளாளர் காமராஜ் நாடார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு கூட்டத்தில் சங்க வளர்ச்சி வரவு செலவு கணக்குகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
இதில் நாடார் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகாவிற்கு ஒரு லட்சம் ரொக்க பணத்துடன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும், கண்ணகி நகர் கபடி அணியின் கேப்டன் சுஜிக்கு சைக்கிளுடன் ரூபாய் ஐம்பதாயிரமும் பயிற்சியாளருக்கு ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்டவற்றை பாஜக விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் நயினார் பாலாஜி பரிசாக வழங்கினார். சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு சார்பில் டாக்டர் ஆர் விக்னேஸ்வரன், சேர்மந்துரை மாலி சரவணன் ஆகியோர் ஏற்பாட்டில் தங்கம் வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த கண்ணகி நகர் கபடி வீராங்கனை கார்த்திகா, கண்ணகி நகர் கபடி அணி கேப்டன் சுஜி மற்றும் பயிற்சியாளர் ஆகியோருக்கு பரிசுகள் அளிப்பதற்கு கண்ணகி நகருக்கு சென்ற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜிக்கு அப்பகுதி மக்கள் பட்டாசு வெடித்தும் மேளதாள வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் கபடி பயிற்சியாளர் ராஜி வீட்டிற்கு சென்ற பாஜக விளையாட்டு பிரிவின் மாநில தலைவர் நயினார் பாலாஜி தங்கம் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகா, கண்ணகி நகர் கபடி அணி கேப்டன் சுஜி, பயிற்சியாளர் ராஜி ஆகியோருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி பாராட்டுகளை தெரிவித்தார். அதன் பின்னர் கார்த்திகாவிற்கு ஒரு லட்சம் ரொக்க பணமும் எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டரும் வழங்கினார். இதேபோன்று சுஜிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்க பணமும் சைக்கிளும் பயிற்சியாளர் ராஜுக்கு ஸ்மார்ட் வாட்சையும் பாஜக விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் நயினார் பாலாஜி பரிசாக வழங்கினார். செங்கோட்டை அருகே உள்ள பன்மொழி பாறையடி தெருவில் ஓய்வு பெற்ற மின்வாரிய அதிகாரி ஷாஜகான் வீட்டில் நுழைந்த மலைப்பாம்பை வனத்துறையினர் பிடித்து மேக்கரை காப்பு காட்டு பகுதியில் விட்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள பன்மொழி பாறையடி தெருவில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற மின்வாரிய அதிகாரி ஷாஜகான் என்பவரது வீட்டில் மலைப்பாம்பு ஒன்று புகுந்தது. உடனடியாக ஷாஜகான் தமுமுகவினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து தமுமுக நிர்வாகிகள் உடனடியாக செங்கோட்டை வனத்துறை அலுவலகத்திற்கு தகவல் அளித்ததின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து மலைப்பாம்பை பிடித்து சென்று மேக்கரை காப்பு காட்டு பகுதியில் விட்டனர். பெரியபாளையம் அருகே ஆரணியில் திமுக பாக முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த ஆரணி பேரூர் திமுக சார்பில் பேரூராட்சியில் உள்ள லட்சுமி அம்மன் கோவில் வளாகத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தலைக்குனியாது என்ற தலைப்பில் பாக முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட பேரூர் நிர்வாகிகள் ஜி பி வெங்கடேசன், ரோஸ் பொன்னையன், பேரூர் அவைத்தலைவர் ரமேஷ், பொருளாளர் கு கரிகாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேரூர் செயலாளர் முத்து பேசும்போது, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நமது ஆரணி பேரூராட்சியில் உள்ள அனைத்து வார்டுகளில் உள்ள நிர்வாகிகள் அயராது உழைத்து வார்டு வாரியாக பெருவாரியான வாக்குகளை பெற்றுத்தர பாடுபட வேண்டும் என்று தெரிவித்தார். அதன் பின்னர் நிர்வாகிகளுக்கு மினி புத்தகங்கள் வழங்கினார். இதில் வார்டு செயலாளர் நீலகண்டன், நிர்வாகிகள் ரஹ்மான் கான், கலையரசி, உதயகுமார், பழனி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிஐடியுவின் பதினாறாவது மாநில மாநாடு கோவை நவ இந்தியா பகுதியில் நான்கு நாட்கள் நடைபெற உள்ளதாக மாநில துணைத் தலைவர் சந்திரன் தெரிவித்தார். சிஐடியுவின் பதினாறாவது மாநில மாநாடு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ் என் ஆர் கலையரங்கத்தில் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சந்திரன், வரவேற்பு குழு தலைவர் பத்மநாபன், கோவை மாவட்ட தலைவர் மனோகரன், மாவட்ட பொருளாளர் வேலுசாமி ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு துவங்கப்பட்ட சிஐடியு ஐம்பது ஆண்டுகளை கடந்துள்ளது என்றும், கோவையில் ஆறாம் தேதி துவங்க ஒன்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறும் பதினாறாவது சிஐயுடி மாநாட்டில் தமிழகம் முழுவதிலுமிருந்து எழுநூற்றி ஐம்பது பிரதிநிதிகள் பங்கேற்கிறார்கள் என தெரிவித்தார். மேலும் மாநாட்டில் தியாகிகள் ஜோதி நிகழ்ச்சியும் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளதாகவும், மாநாட்டை சிஐடியு அகில இந்திய தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தபன்சன், நிர்வாகி ஹேமலதா ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளதாகவும், முன்னதாக ஐந்தாம் தேதி வரலாற்று கண்காட்சி நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
இந்தியாவில் எல்லா பகுதிகளுக்கும் இன்றைக்கு தொழிலாளிகள் போய் வேலை செய்கிறது என்பது நடந்து கொண்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கி நடக்குது. பீகார்லேருந்து இங்கே வேலைக்கு வர்றாங்கன்னு சொன்னாலே இன்றைக்கி பீகாரில் வேலை வாய்ப்பு இல்லைங்கிறத நான் பார்க்க முடியும். இன்றைக்கி கூட பீகார் தேர்தல் என்ன விவாதிக்கப்படுதுன்னா, இந்தியாவிலேயே ஒரு மோசமான பின்தங்கிய வாழ முடியாத அளவுக்கு இருக்கிற பீகார் அப்படிங்கிற போது இன்றைக்கு எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து பீகாரில் துன்புறுத்தப்படுவதெல்லாம் இல்லை. ரெண்டு நாளாக பார்த்தீங்களா சோசியல் மீடியாவில் பீகார் தொழிலாளிகளே பேட்டி கொடுக்குற நிலைமையில் பார்க்க முடியும். எனக்கு சொந்த ஊர் திருப்பூர். திருப்பூரில் வந்து லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு எல்லா மாநிலத்திலேருந்தும் வந்திருக்கிறாங்க. அமைதியாக இருக்கிறாங்க, மக்களோடு இருக்கிறாங்க, தொழிலாளிகளாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அனுபவம் என்ன சொல்லுதுன்னா, பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிற அந்த தொழிலாளிகளை கேட்டால் அவங்க ஊரில் ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் எங்களை எல்லாம் அடிமைகளாக நடத்துகிறாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் எங்களை தொழிலாளிகளாக மனிதர்களாக பார்க்குறாங்கிற முறையில் நேரடியாக பல அனுபவங்களை எல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். அது பொய்யானது.
செங்காடு ஊராட்சி மன்ற ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கோமதி ராஜசேகரனின் பதினாறாம் ஆண்டு திருமண விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த செங்காடு ஊராட்சியில் எம் கே ஆர் என்டர்பிரைசஸ் உரிமையாளரும் செங்காடு ஊராட்சி மன்ற ஐந்தாவது வார்டு உறுப்பினருமான கோமதி ராஜசேகரனின் பதினாறாம் ஆண்டு திருமண நாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள், எம் கே ஆர் என்டர்பிரைசஸ் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கோமதி ராஜசேகர் தம்பதியினருக்கு மலர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் கோமதி ராஜசேகர் தம்பதியினர் நன்றி தெரிவித்தனர். விழாவில் பங்கேற்றவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் இனிப்புகளுடன் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு அருகே இருக்குன்றம்பள்ளி மாமண்டூர் இடையே பாலாற்றின் குறுக்கே உள்ள பாலத்தில் ஏற்படுத்துகின்ற பாதிப்புகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு அடுத்த இருக்குன்றம்பள்ளி மாமண்டூர் இடையே பாலாற்றின் குறுக்கே உள்ள பாலம் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி வரும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனால் சென்னை வருபவர்கள் சில கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் வாகனங்கள் சென்னை திருச்சி சாலையில் ஒரு வழி பாதையில் செல்கின்றன.
ஒரு வழிப்பாதையில் மூன்று வரிசையாக ஒரே நேரத்தில் அதிக அளவிலான வாகனங்கள் வருவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்தியபடியே செல்கின்றன. இதனால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதன் காரணமாக மாணவ மாணவிகள், பணியாளர்கள் அவசரத்திற்கு செல்ல முடியாமல் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சில நேரங்களில் போக்குவரத்து நெரிசலில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருக்குன்றம்பள்ளி மாமண்டூர் இடையே பாலாற்றின் குறுக்கே உள்ள பாலத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். லட்சிவாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற திமுக பாக முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தில் பாக முகவர்களுக்கு மினி புத்தகம் வழங்கப்பட்டது. எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் லட்சிவாக்கம் கிராமத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தனை குடியாது என்ற தலைப்பில் பாக முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் வி ஜே மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி தொகுதி பொறுப்பாளர் கவி கணேசன் கலந்து கொண்டு பேசினார். அதன் பின்னர் கூட்டத்தில் பங்கேற்ற பாக முகவர்களுக்கு மினி புத்தகம் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏ வி ராமமூர்த்தி, பாசே குணசேகரன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் வி பி ரவிக்குமார், மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் ராஜேஷ், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் லோகேஷ், ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் ராஜா, வழக்கறிஞர்கள் சீனிவாசன், முனுசாமி, அப்புன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக அமோகமாக வெற்றி பெற அனைவரும் பாடுபட வேண்டும் என்று ஸ்ரீபெரும்புதூரில் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்காக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மாலதி போஸ்கோ ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்றவர்களை திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தண்டலம் பி பி ஆர் மனோஜ்குமார் வரவேற்றார். கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மதன்ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கிடையே ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் உரையாற்றினார். திமுகவின் நலத்திட்டங்களை எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றும் வாக்காளர்களாக இல்லாதவர்களுக்கு வாக்குரிமை பெற்றுத்தர வேண்டும் எனவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற பாடுபட வேண்டும் என திமுக இளைஞரணி நிர்வாகிகளை ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழிலாளர் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தனியாச்சலம், ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், கலை இலக்கிய மாணவர் அணி அருண், ஸ்ரீபெரும்புத்தூர் தகவல் தொழில்நுட்ப அணியின் துணை அமைப்பாளர் செல்வகுமார், கிளை திமுக கிளை செயலாளர் மோகன், ஸ்ரீபெரும்புத்தூர் நகர துணை செயலாளர் ஆறுமுகம், வெங்காய திமுக கிளை செயலாளர் ரமேஷ் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சை பெருவுடையார் பெருநாயகி அம்மன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் நான்கு ராஜ வீதிகளின் வழியாக வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய பேரரசன் ராஜராஜ சோழன் அரியணை ஏறிய தினம் ஆண்டுதோறும் சதய விழாவாக தஞ்சையில் இரண்டு நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாவது நாளில் ராஜராஜ சோழனின் சிலைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருவுடையார் மற்றும் பெரிய நாயகி அம்மனுக்கு நாற்பத்தெட்டு வகையான பொருட்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் பெருவுடையார் பெருநாயகி அம்மன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பெரிய கோவில் வளாகத்திலிருந்து வண்ண விளக்குகளின் அலங்காரத்தில் இசை முழக்கத்துடன் வீதி உலா சென்றார். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருவுடையார் பெரிய நாயகி அம்மனை வழிபட்டனர். விழாவில் இரண்டு நாட்களிலும் இடையிடையே பட்டிமன்றம், கருத்தரங்கம், இசை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஓமலூர் அருகே உள்ள கல்லறை தோட்டத்தில் மழைநீர் நிரம்பியதால் கிறிஸ்தவ மக்கள் பங்கு தந்தைகள் மேடான பகுதியில் நின்று திருப்பலி செய்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையின் ஓரம் கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான கல்லறை தோட்டம் உள்ளது. இங்கு பல தலைமுறைகளாக இறந்தவர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. தற்போது ஒரு தரப்பினர் தங்களுக்கே சொந்தம் என்று கூறியதால் பராமரிப்பு இல்லாமல் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. மேலும் புதர்கள் மண்டியதால் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இன்று கல்லறை திருநாள் அனுசரிக்க முடியாததால் பங்கு தந்தைகள் கிறிஸ்தவர்கள் மேடான பகுதியில் நின்று கல்லறை திருநாள் அனுசரித்தனர். ஒரு சிலர் கல்லறையை சுத்தம் செய்து மலர்கள் தூவினர். ஒரு சிலர் கல்லறையை சுத்தம் செய்ய முடியாமல் வழிபட்டனர். இந்த நிலையில் ஒரு தரப்பினரின் ஆதிக்கத்தில் உள்ள கல்லறைகள் தோட்டத்தை மீட்டு வழக்கம் போல் அனைத்து கிறிஸ்தவர்களும் பயன்படுத்தும் கல்லறையாக மாற்ற வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வணக்கம் சார், என் நேம் வந்து கவிதா. நாங்கள் ஆரம்பத்துல இருந்து கிறிஸ்டியன்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் உற்றார் உறவினர், தாத்தா பாட்டி எல்லாருமே இறந்தவங்க எல்லாருமே இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கல்லறை திருநாளுக்கு நாங்கள் வந்து இங்கே அவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அது அவங்க இருக்கிற கல்லறை இல்லை, எங்களுக்கு அவங்க இருக்கிற கோயில். அதனால் அவங்க இருக்கிற கோயிலை நாங்கள் எடுத்துக்கட்டி நல்லபடியாக கும்பிடணும். அதில் எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். என்னன்னா இந்த கல்லறையில் ஒரு அத்தியாவசிய தேவையில்லை. ஒரு சடமே வந்துச்சுன்னா கூட அதை புதைக்கிறதுக்கு உண்டான ஒரு தண்ணி வசதியோ, ஒரு வாட்டர் வசதியோ, ஒரு நடப்பாத வசதியோ எதுவுமே இல்லை. சரி, அதுவும் இல்லைனாலும் பொருட்படுத்திக்கிட்டு நாங்கள் இத்தனை வருஷமாக இருந்தோம்.
மீண்டும் ஜெம் தலைப்புச் செய்திகள். பீகார் விரைவில் கிழக்கு இந்தியாவில் ஜவுளி மற்றும் சுற்றுலாவின் முக்கிய மையமாக மாறும். பீகார் இளைஞர்கள் அனைவரும் சொந்த மாநிலத்தில் பணியாற்ற வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி உரை. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்தில் இருந்து L V M three rocket விண்ணில் ஏவப்பட்டது. அயனம்பாக்கத்தில் கோவில் குளத்தில் மூழ்கி இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு. குழந்தைகளின் பெற்றோருக்கு தலா ரூபாய் மூன்று லட்சம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
தேர்தலை சீர்குலைப்பதற்கான திட்டமிட்ட சதியே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம். சென்னையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் திருமாவளவன் உரை. மெக்சிகோவில் ஹெர்மோசிலோ நகர மையத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஜெம் செய்திகள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண ஜெம் லைவ் டாட் டிவி என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.